வணக்கம். பான் ஸ்வாலோ அப்படிங்கிறது ஒரு சின்ன பறவையோட பேர். அந்த பறவை வந்து பார்த்திங்கன்னா அர்ஜென்டினா நாட்டினுடைய ஒரு சின்ன பறவை. அது நம்ம ஊர் சிட்டுக்குருவி மாதிரி இருக்கும். இறக்கைகள்லாம் பார்த்திங்கன்னா நீல கலரில் ஒரு சின்ன அழகோட அழகாக இருக்கும் அந்த பறவை. இந்த பறவையோட சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னால், இது வந்து அர்ஜென்டினாலேருந்து கலிஃபோர்னியா வரைக்கும் பறந்து போயிட்டு அங்கே இனப்பெருக்கம் பண்ணி ஒரு ஆறு மாதம் பொறுத்து அதுக்கு பிறகு திரும்பி வரும். சரி, இது ஒரு சாதாரண விஷயம் தானே. பறவைகள் வந்து நாடு விட்டு நாடு, கண்டம் விட்டு கண்டம் வந்து பறந்து வந்து இனப்பெருக்கம் செஞ்சுட்டு போறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் தானே, இதுல என்ன சிறப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கலாம். இது என்ன சிறப்பு, இந்த பான் ஸ்வாலோ பறவை கிட்ட என்ன சிறப்பு அப்படின்னு சொன்னா, அர்ஜென்டினால இருந்து கலிஃபோர்னியா வரைக்கும் பறந்து போகுது இல்லைங்களா, அதோட தூரம் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர். எவ்வளோ? எட்டாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் தூரம் பறந்து போகணும். இது கூட இயல்பு தானே அப்படின்னு தோணும். நீண்ட தூரம் பறவைகள் பறந்து வர்றது இயல்பு தானே. அங்கதான் விஷயமே இருக்கு. என்ன அப்படின்னா, அர்ஜென்டினால இருந்து கலிஃபோர்னியா வரைக்கும் பறந்து போகுது இல்லைங்களா, முழுக்க முழுக்க கொஞ்ச தூரம் தாண்டின உடனே கடல், கடல்ல முழுக்க கடல் பகுதியிலேயே தான் அது பறந்து போகணும். வழியில வந்து நிலமோ மலைகளோ எதுவுமே கிடையாது, எந்த தீவோ எதுவுமே கிடையாது. முழுக்க கடல், தண்ணி, தண்ணீர், தண்ணீர், எங்க பார்த்தாலும் தண்ணீர். இந்த எட்டாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டரும் இந்த கடலை கடந்து தான் இந்த பறவை வந்து போய்கிட்டு இருக்கு. சரி, இது இவ்வளோ தூரம் பயணம் பண்ணி போகுதே, எப்போ புறப்படுது, எப்போ போய் அங்கே சேருது அப்படின்னு சொன்னா, பிப்ரவரி மாசத்துல அது வந்து புறப்படுது. பிப்ரவரி மாதம் தொடக்கத்துல புறப்படுது இந்த பறவை. மார்ச் மாசம் போய் மார்ச் மாசம் முடிகிற க நேரத்துல இது அங்க போய் சேருது. இவ்வளோ நாள் பறந்து போகுது, எட்டாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் தூரம் பறந்து போகுது. சரி, வழியில இந்த பறவைக்கு பசிக்குமே, களைப்பெடுத்தா என்ன பண்ணும், தூக்கம் வந்தா என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கெல்லாம் ஒரு யோசனை வரும் இல்லையா. இது புறப்படும் போதே என்ன பண்ணும், இந்த பான் ஸ்வாலோ என்ன பண்ணும்னா, ஒரு சின்ன குச்சியை தன்னுடைய வாயில கவ்விக்கிட்டு போகும். வாயில கவ்விட்டு பறந்து போகும். நடுவுல அதுக்கு பசி எடுத்ததுன்னா கடல் பரப்புல நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா கடல் பார்த்தீங்கன்னா அமைதியா இருக்கும். அந்த அமைதியா இருக்கக்கூடிய கடல் பகுதியில அந்த குச்சியை போட்டுட்டு அது மேல வந்து உட்காந்துக்கும். அந்த குச்சி மேலேயே உட்காந்துக்கும். உட்காந்துட்டு இந்த தண்ணியில போற மீன்களை பிடிச்சி சாப்பிடும். பொதுவாகவே பான் ஸ்வாலோனுடைய முக்கியமான பிடிச்சமான உணவுன்னா அது மீன் தான். இந்த கடல் பகுதி மேல அது வந்து அப்படியே கொஞ்ச நேரம் இளைப்பாறிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே கண்ணை அசைஞ்சிட்டு அப்படியே மறுபடியும் எழுந்திருச்சு அந்த குச்சியை கவ்விக்கிட்டு மறுபடியும் பறக்க ஆரம்பிக்கும்.
ஒரு சின்ன குச்சி மட்டும்தான் தன்னுடைய சின்ன அலகுல கவ்விக்கிட்டு இவ்வளோ தூரமும் அந்த குச்சியை விட்டுடாம, ஏன்னா நடுவுல எங்கேயும் மலை மரம் காடுன்னு எதுவுமே கிடையாது. அந்த குச்சியை மிஸ் பண்ணிட்டா அதுக்கு மறுபடியும் குச்சி எதுவுமே கிடைக்காது. தண்ணியில தானே, தண்ணிக்கு மேல தானே பறந்தாகணும். அதனால வந்து அதை ரொம்ப பத்திரமா வாயில பிடிச்சிட்டே போகும். நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த ஓய்வு எடுத்துக்கிற கொஞ்ச நேரம் தவிர மீதி நேரம் முழு முழுக்க வந்து நம்ம அந்த வாயில அலகுல வந்து குச்சி எடுத்துட்டே போறது அப்படிங்கிறது வந்து எவ்வளோ கடினமான ஒரு காரியம். இவ்வளோ தூரம் பறந்து போயிட்டு அங்க கலிஃபோர்னியால ஒரு தேவாலயம், அந்த தேவாலயத்தாண்ட தான் போயிட்டு இது என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னா அங்க கூடு கட்டி இனப்பெருக்கம் பண்ணும். இனப்பெருக்கம் பண்ணிட்டு அங்கிருந்து அக்டோபர் மாசம் வரைக்கும் அது அங்க தங்கி இருந்து அக்டோபர் மாசத்துல தன் கூட்டத்தோட குடும்பத்தோட வந்து திரும்ப பறந்து அர்ஜென்டினாவுக்கு வந்து சேரும். மறுபடியும் எட்டாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் பறந்து வரும். தன்னுடைய குட்டிகளுக்குமே கூட, தன்னுடைய குஞ்சு பறவைகள் இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாமே கூட ஓரளவுக்கு அது வளர்ந்துருக்கும். அதுக்கெல்லாமே கூட இவ்வளோ தூரம் பறந்து வர்றது போறது அப்படிங்கிற அந்த பழக்கத்தையும் அது வந்து கற்றுக் கொடுக்குது. அதே போல எப்படி வரணும் அப்படிங்கிறதையும் ஒரு குச்சியை தன்னுடைய வாயில எடுத்துக்கிட்டு தன்னுடைய அலகுல பிடிச்சிக்கிட்டு எப்படி அந்த கடல் பரப்பு மேல வர்றது, அங்க மீன் பிடிச்சி சாப்பிட்றதுன்னு இது எல்லாமே வந்து தாய் செய்யறதை பார்த்து அதோட குஞ்சுகளும் வந்து அதை கத்துக்கும். தன்னுடைய அலகுல ஒரு சின்ன குச்சியை கவ்விக்கிட்டு கிட்டத்தட்ட பதினாறாயிரத்தி அறுநூறு கிலோமீட்டர் போக எட்டாயிரத்தி முந்நூறு வர எட்டாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் பயணம் பண்ணி ஒரு பறவை, ஒரு சின்ன பறவை வாழுது அப்படின்னு சொன்னா, மனிதர்கள் நாம எந்த குச்சியை நம்ம வாயில கவ்விட்டு போற போக போறோம் நம்முடைய பயணத்துல அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும் இல்லையா? ஒரு பறவைகளுக்கு வந்து அந்த ஒரு சிறிய குச்சி போதும். இந்த நான் சொல்றது வந்து நாம் எதை எடுத்துக்கொண்டு நம்முடைய பயணத்தை தொடரப் போகிறோம். போராட்டமான வாழ்க்கை தான். அந்த பறவைக்குமே கூட அது எட்டாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டருங்கிறது மிக நீண்ட தூரம், வழியில இளைப்பாறுறதுக்கு இடமே கிடையாதுன்ற ஒரு சூழ்நிலை. அப்ப தன்னுடைய க அலகுல இருக்கக்கூடிய குச்சியை விட்டுடவே கூடாதுன்ற ஒரு கடினமான ஒரு சூழ்நிலை. இதெல்லாம் ஒரு சின்ன பறவை, ஒரு கையளவு கூட இல்லாத ஒரு சின்ன பறவை இந்த அளவுக்கு உற்சாகமா உத்வேகமா போய் தன்னுடைய இனப்பெருக்கம் முடிச்சு அது திரும்ப வருது அப்படின்னு சொன்னா, மனிதர்களால ஏன் நீண்ட தூரம் போறதோ, நீண்ட பயணமோ, அல்லது நீண்ட, அதாவது நீண்ட பயணம்ங்கிறது நான் என்ன சொல்றேன்னா கடினமான வாழ்க்கை பயணத்தை கடக்க முடியாது அப்படிங்கிறது தான். அதனால இந்த கதையை வந்து நீங்க மனசுல வச்சுக்குங்க. இது போல இன்னும் நிறைய நம்ம நம்மை உற்சாகப்படுத்தக்கூடிய வாழ்க்கை முறையை கொண்டிருக்கக்கூடிய பறவைகள், விலங்குகள் நிறைய இருக்கு. ஐந்தறிவு, ஐந்தறிவுக்கும் குறைவாக சிறு உயிரினங்களோ எல்லாம் வாழும்போது நாம ஏன் ஆறு அறிவு படைத்த நம்மால போராட்டங்களை கடந்து வென்று வாழ முடியாதா அப்படிங்கிறத சிந்திங்க. நன்றி, வணக்கம்.